அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஜூன் மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களினுடைய பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஜூன் மாதத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை, தொழில், கல்வி, ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, இது குறித்தும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி இருக்கையில் இப்போ தான் நம்ம வீடியோவை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை பாருங்கள். ஏன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் அப்போ தான் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு மூன்று முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடைபெற்றது இல்லைங்களா? அப்படி இந்த மூன்று முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் ஜூன் மாதத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஆணி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான்கள் இருக்கிறாங்க. புதன் பகவான் 22ஆம் தேதி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், சனி பகவான் மீன ராசியிலையும் பயிற்சியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்க போகுது இந்த மாதம். கும்பராசிக்காரர்கள் பொதுவாக மிகவும் நல்ல மனம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மனசில் கோபம் வராத வர எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இவர்களினுடைய கோபத்தை யாராவது தூண்டிட்டாங்க அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கோபம் வரும். கும்பம் என்றாலே முன்னேற்றம் என்று அர்த்தம். அப்படி இருக்கையில் மிகவும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கான யோகங்கள் இவர்களுக்கு அதிகம் கிடைக்குங்க. கும்பராசிக்காரர்கள் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவங்க பொதுவாகவே. அப்படி இருக்கவங்களுக்கு இன்னும் எப்படிப்பட்ட ஒரு நற்பலனெல்லாம் கொடுக்க போகுது இந்த ஜூன் மாதத்தில் அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கல்வியில் சிலர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். கலை, கணினி, வணிகவியல், மேலாண்மை சம்மந்தப்பட்ட படிப்புகளில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தை பேறு உண்டாகிறதுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குது. குழந்தைகளுடைய வாழ்க்கையில் கல்வி, சுபகாரிய தடைகள் எல்லாமே நீங்கி குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்பு இருக்குது. 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால நகை ஆபரணங்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. புதிய கார், இருசக்கர வாகனம், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் பொருட்கள் வாங்குவதற்கு ஏதுவான மாதமாக இது அமையப்போகுது. கலை, சினிமா, ஊடகத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய வாய்ப்புகளால் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலை பொறுத்தவரை நல்லாகவே இருக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தி கிடைக்குங்க. வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பயணத்தால் ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அரசியல் துறையினராக இருந்தீங்க அப்படின்னா புதிய பதவிகள், அங்கீகாரம்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு துறையில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் நிச்சயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கூட கிடைக்குங்க. பண வரவு பொறுத்தளவில் சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இருக்குது. ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். இதனால் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். மனக்கசப்பும் இருக்கும். கூடவே செவ்வாயும் இருக்கிறதுனால மனக்கசப்பை நீங்கள் தவிர்க்க முடியாது. எனவே கணவன் மனைவி முடிந்தவரை வாக்குவாதத்தை தவிர்த்து அன்பும் அரவணைப்புமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் அதிக கவனம் செலுத்த வேண்டுங்க. ஏழரை சனி இருக்கிறதுனால மனச்சங்கடம், குழப்பம் இதெல்லாம் இருந்து கொண்டே தான் இருக்கும். எனவே எதிலும் நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்குது. வார்த்தைகளில் அதிக கவனம் தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நிதானமாகவும் செயல்படக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்குது. கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் அனுபவ அறிவை கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதில் சமாளிக்கக்கூடிய திறமை உடையவர்கள் தான் கும்பராசி அன்பர்கள். நீங்கள் வேகத்துடனும் விவேகத்துடனும் இருப்பீங்க. இந்த மாதம் அறிவு திறமை உங்களுக்கு கூடும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறது மூலயமா நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. இனிமையான பேச்சின் மூலம் எதிலுமே வெற்றி காண்பீங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரிடக்கூடிய காலமாக இது இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவர்களுடைய செய்கையால் கோபம் ஏற்பட்டு அதனால் நீங்கள் நிதானத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டங்க. வழக்குகள்லாம் சாதகமான போக்கு காணப்படும். வீடு, மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை தள்ளி போடுறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க தங்களது பணியில் மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது வீண் பிரச்சனைகளை வராமல் தடுக்கும்.
அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல் நலனில் அக்கறை தேவைங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது ரொம்பவே நல்லது. அதை மட்டும் இல்லாமல் விபரீத ஆசைகள் கூட ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவைங்க. நட்சத்திராதிபதி குரு சஞ்சாரத்தால் பணவரத்து அதிகரிக்கும். பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வரும். அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கூட கிடைக்குங்க. கும்பராசி என்பவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் அதிகமாக இல்லைங்க. விநாயக பெருமான அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள காரிய தடைகள் எல்லாமே நீங்கி வெற்றி உண்டாகுங்க. தடை தாமதம் இது எல்லாமே நீங்கி நன்மைகள் உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.